வணக்கம். இந்த வீடியோல பல நூறு வருஷங்களாகவே நம்முடைய சித்தர் பெருமக்கள் பேசக்கூடிய ஒரு முக்கியமான தத்துவத்தை பத்தி, ஒரு முக்கியமான உள்ளார்ந்த அர்த்தத்தை பத்தி பார்க்க போறோம். அது என்னன்னா, அண்டமே பிண்டம், பிண்டமே அண்டம் அப்படின்னு ஒரு சொல்லாடல் இருக்கு. அதாவது அண்டத்துல இருக்கிறது தான் பிண்டத்துல இருக்கு, பிண்டத்துல இருக்கிறது தான் அண்டத்துல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல அண்டம்னா என்ன, பிண்டம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிடுவோம். அதுக்கப்புறம் அண்டத்தில் பிண்டம், பிண்டத்தில் அண்டம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். அண்டம்னு சொல்லப்படக்கூடியது இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சம், நம்ம வாழக்கூடிய பூமி, நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய கோள்கள், விண்மீன்கள், இந்த சூரிய குடும்பம், இது மாதிரி இன்னமும் எத்தனையோ சூரிய குடும்பங்கள், இது எல்லாத்தையும் தன்னுள் வச்சிருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தை தான் அண்டம் அப்படின்னு சொல்றோம். அப்போ பிண்டம் அப்படின்னா என்னன்னு சொல்லி கேட்டா, பிண்டம்ங்கிறது நம்ம தான், நம்முடைய உடம்பு. இந்த உடம்பு, இந்த உசுரை புடிச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த உடம்பத்தான் பிண்டம் அப்படிங்கிறாங்க. அண்டம் பிண்டத்துக்கான வேறுபாடு இப்ப தெரிஞ்சிருச்சு. தத்துவத்துடைய உள்ளார்ந்த பொருளுக்குள்ள நம்ம போறதுக்கு முன்னால ஒரு சித்தர் பாடலை நம்ம பார்க்கணும். திருமூலர் சித்தர் எழுதுன திருமந்திரத்துல இந்த பாட்டு இருக்கு. அண்டத்தினுள்ளே அளப்பரிதானவள், பிண்டத்தின் உள்ளே பெருவழி கண்டவள், குண்டத்தினுள்ளே குணம்பல காணினும் கண்டத்தினுள்ளே கலப்பது அறியார்களே அப்படிங்கிறாரு. அதாவது அண்டத்தை நிரப்பிக்கொண்டு அளக்க முடியாதபடி விரிந்து கிடக்கக்கூடிய ஆற்றலாக ஒரு சக்தி இருக்குது, இறை சக்தி. அந்த இறை சக்தியானது பிரபஞ்சத்துல அண்டத்துல எப்படி நிரம்பி கிடக்கோ அதே மாதிரியே பிண்டத்திலையும் நிரம்பி விரிஞ்சு கிடக்கத்தான் செய்யுது. ஆனா சில பேரு மந்திரங்களை சொல்லி வேள்வி குண்டத்துல ஆகுதியிட்டு அதுல மட்டுமே, அந்த வேள்வி குண்டத்துல மட்டுமே அந்த இறை சக்தியை தேடுறாங்க. ஆனா உடம்புக்குள்ள கலந்து நிற்கக்கூடிய ஒரு சக்திய எதுக்காக நம்ம போய் வெளியே தேடணும் அப்படிங்கிறாரு. பிரபஞ்சம் முழுக்க அந்த இறை சக்தி இருக்கு. இந்த பிரபஞ்சமே அந்த இறைவனுடைய கொடை. பிரபஞ்சத்துல இருந்து இறைவனை பார்க்க முடியும் அப்படிங்கிற கருத்து நம்மள நிறைய பேரால ஏத்துக்கக்கூடிய கருத்து. ஆனா அந்த இறை சக்தி, நம்ம எல்லாம் ஆளக்கூடிய சக்தி, பிரபஞ்சத்தை உருவாக்கிய சக்தி, அதுதான் உன்னையும் உருவாக்கி பிரபஞ்சத்துக்குள்ள எப்படி நிறைஞ்சிருக்கோ அதே மாதிரி உனக்குள்ளும் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சித்தர் தெல்ல தெளிவாக இந்த மனித இனத்துக்கு சொல்றாரு.
இது போக பிரபஞ்சத்தை அண்டத்தை மட்டுமே பெருசு அப்படின்னு நினைச்சு உடம்ப பிண்டத்தை மதிக்காம சில பேர் இருப்பாங்க. இந்த உடம்பானது அழியக்கூடியது தானே, நம்ம ஆன்மா மேல மட்டுமே கவனம் செலுத்துவோம், இறை சக்திய பிரபஞ்சத்துல தேடுவோம் அப்படிம்பாங்க. அவங்களுக்கும் ஒரு செய்திய, ஒரு கண்டனத்தை திருமூலர் சித்தர் வைக்கிறாரு. மலமென்று உடம்பை மதியாத ஊமர் தலமென்று வேறு தரித்தமை கண்டீர், நலமென்று இதனையே நாடி இருக்கில் பலமுள்ள காயத்தில் பற்றும் இவ்வண்டத்தே அப்படிங்கிறாரு. இந்த உடம்பானது அழுக்கு மலம் அப்படின்னு சொல்லி அதை மதிக்காம திரியிறாங்க. பல தலங்களுக்கும் போய் சாமிய வேண்டி விரும்பி எங்கெங்கேயோ தேடி திரியிறாங்க. ஆனா இறைவனை கண்டடையணும் அப்படின்னு சொன்னா இந்த உடம்பு வழியாக கண்டடைவதுதான் சிறந்தது அப்படிங்கிறாரு. இந்த உடம்ப வலு செஞ்சு உடம்பையே நாடி அதுக்குள்ள ஆண்டவனை தேடுனா அண்டத்துல இருக்கக்கூடிய ஆண்டவனை பிண்டத்துல இந்த உடம்புலையும் நம்மால பற்றி கொள்ள முடியும் அப்படின்னு திருமூலர் ஆணித்தரமாக இந்த செய்தியை நமக்கு கொடுக்கிறாரு. சோ அண்டமும் பிண்டமும் வெவ்வேறாக நம்ம பிரிச்சு பார்த்தாலும் அண்டத்தில் பிண்டம், பிண்டத்தில் அண்டம் அப்படின்னு எந்த கொள்கைக்கு வலு சேர்க்கும் விதமாக இந்த ரெண்டு பாட்டுகள் நமக்கு இருக்கு. இந்த ரெண்டு பாட்டுகளை தாண்டி பொதுவா நம்ம அறிவியல் பூர்வமாக சிந்திக்கணும் அப்படின்னு நினைச்சா கூட நம்ம கண்டடையணும், நம்ம அறிஞ்சுக்கிறணும், இந்த அண்டத்துல இருக்கிறது தான் பிண்டத்துல இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அண்டத்துல உண்மையாகவே என்ன பொருள்கள் இருக்கு, என்னென்ன இன்கிரீடியன்ஸால இந்த அண்டமானது ஆண்டவனால படைக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தா ஐம்பூதங்கள் தான். நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. இந்த பஞ்ச பூதங்களால வச்சுதான் இந்த அண்டமானது பிரபஞ்சமானது உருவாக்கப்பட்டிருக்கு. நம்ம உடம்புலையும் இந்த பஞ்சபூதங்கள் இருக்கு அப்படின்னு நிரூபிச்சிட்டோம்னா அண்டத்துக்குள்ள இருக்கிறது தான் பிண்டத்துக்குள்ளயும் இருக்கு அப்படின்னு நம்ம நம்பலாம். முதல்ல நிலத்தை எடுத்துக்கிடுவோம். இந்த பிரபஞ்சத்துல, இந்த அண்ட பிரபஞ்சத்துல எங்கெங்கு பார்த்தாலும் ஆகாயமானது நிரம்பி வழிஞ்சிருந்தாலும் அதுல கோள்கள், விண்மீன்கள், சூரிய குடும்பம் இந்த மாதிரியான இடங்கள்ல நிலத்தை நம்மளால பார்க்க முடியும், ஒரு தரைய நம்மளால பார்க்க முடியும். அது மாதிரி இந்த உடம்பு, இந்த பிண்டத்துடைய தரை அப்படின்னு சொல்லக்கூடியது நம்முடைய தசைகள். இந்த தசையானது தரையோடு நிலத்தோடு ஒப்புமைப்படுத்தப்படுது. அடுத்து நீர். நீரானது எப்படி அண்ட பிரபஞ்சத்துல நிறைஞ்சு கிடக்கோ, கோள்கள்ல எல்லாம் நீர்ச்சத்து இருக்கோ, அதே மாதிரி உடம்புடைய நீர்ச்சத்தாக நமக்கு ரத்தமானது இருக்கு. அடுத்து காற்று. அண்ட சராசரம் முழுக்க எப்படி காற்றானது பரவி போயிருக்கோ அதே மாதிரி நம்முடைய உடம்புல ஏகப்பட்ட வாயுக்கள் இருக்கு. காத்து உடம்புக்குள்ள உள்ளிழுத்து அதுல நம்ம சுவாசிக்கிறதுனாலதான் இந்த உடலே இயங்குது. அப்படிங்கும் போது இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய காத்தானது உடம்போடையும் தொடர்பு பட்டு போகுது. அடுத்து ஆகாயம். ஆகாயம்னு சொல்லி பார்க்கும்போது அண்ட சராசரம் முழுக்க ஆகாயம் இருக்குது. உடம்புல எங்க ஆகாயம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா ஆகாயம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது வெற்றிடம்தான். இந்த உடம்பு முழுக்க நம்ம நரம்புகளும் எலும்புகளும் தசைகளும் இருந்தாலும் இந்த உடம்புலையும் பல இடங்கள்ல வெற்றிடமானது இருக்குது. அந்த வெற்றிடத்தை தான் ஆகாயத்தோடு ஒப்புமைப்படுத்துறாங்க. அதுக்கப்புறமா நெருப்பு. நெருப்பு எப்படி அண்ட சராசரம் முழுக்க சூரியனிலிருந்து இந்த நெருப்பு கிடைக்குதோ, எத்தனையோ சூரியன்கள் ஒரு அண்டத்துக்குள்ள இருக்கும். அதனால நெருப்பானது, வெப்பமானது, தீயானது அண்ட சராசரத்தினுடைய அடிப்படை அப்படின்னு இருக்கிற மாதிரி நம்முடைய உடம்புலையும் ஒரு குறிப்பிட்ட வெப்பமானது நிலவியே தீரணும். அப்படி இருந்தாதான் இந்த உடல் உயிரோட இருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்படியாக உடம்புலையும் பஞ்சபூதத்துல ஒன்னாக இருக்கக்கூடிய நெருப்பானது இடம் பிடிக்குது. இப்படி அறிவியல் பூர்வமாக பஞ்சபூதங்களோடு ஒப்புமைப்படுத்தி நம்ம பார்த்தாலும் அண்டமும் உடலான பிண்டமும் ஒண்ணு அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு நமக்கு ஆதாரங்கள் கிடைச்சு போகுது. இப்படி அண்டமும் பிண்டமும் ஒன்னோடு ஒண்ணு தொடர்பு பட்டு இருக்கிறதுனாலதான் நம்முடைய சித்தர் பெருமக்கள் சித்த மருந்துகளை பூரா இந்த அண்டத்துல நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய இந்த பூமியில இருந்தே நமக்காக எடுத்து கொடுத்தாங்க. நீயும் இந்த பிரபஞ்சமும் நீயும் இந்த அண்டமும் வெவ்வேறு இல்லை. உன்னுடைய உடம்புல எது குறையுதோ, எந்த சத்து குறையுதோ அது அண்டத்திலிருந்தே அந்த சத்தானது உனக்கு கிடைக்கும் அப்படின்னு தான் சித்தர்கள் நம்ம சுத்தி இருக்கக்கூடிய சித்த மூலிகைகளை எல்லாம் தாவரங்களை எல்லாம் எடுத்து நமக்கு மருந்து தயாரிச்சு கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம எந்த பகுதியில எந்த தட்ப வெப்ப நிலையில வாழ்றோமோ அந்த இடத்துல விளையக்கூடிய தாவரங்கள்ல இருந்தே நமக்கு ஏற்படக்கூடிய நோய்களுக்கான மருந்துகளும் தயாரிக்கப்படுது. இப்படி அண்டமானது எந்த இடத்துல எந்த தன்மையோடு இருக்கோ பிண்டத்தையும் உடலையும் நம்முடைய உடலையும் அந்த பகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு தகவமைப்போடு நமக்கு அமைச்சு கொடுக்குது அப்படிங்கிறதையும் நம்ம மறுக்க முடியாது. இதுவரைக்கும் பார்த்த தகவல்கள்ல இருந்து அண்டத்தில் பிண்டம் பிண்டத்தில் அண்டம் அப்படின்னா என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா நம்ம புரியாத இன்னமுமே நிறைய ரகசியங்கள் அதுக்குள்ள இருக்கு. இப்ப நமக்கு தெரிஞ்சது அண்டத்தில் பிண்டம் பிண்டத்தில் அண்டம் ரெண்டு கோட்பாடு தான். ஆனா அதையும் தாண்டி இன்னும் ரெண்டு கோட்பாடுகள் இருக்கு. அண்டத்தில் அண்டம் அப்படிங்கிற கோட்பாடும் இருக்கு, பிண்டத்தில் பிண்டம் அப்படிங்கிற கோட்பாடும் இருக்கு. அதென்ன அண்டத்தில் அண்டம் அப்படின்னு சொல்லி கேட்டா, அண்டமானது பிரபஞ்சமா, இந்த பிரபஞ்சத்துக்கே ஒரு அண்டமாக இருக்கக்கூடியது ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தின் அண்டமாக ஆகாயமானது அந்த வெட்ட வெளியானது கருதப்படுது. அந்த அண்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய பிண்டம் அப்படிங்கிறது ஆகாயம், அந்த வெற்று வெளியை தவிர மத்தபடி இருக்கக்கூடிய கோள்கள், சூரிய குடும்பம் இதெல்லாம் அண்டத்தில் பிண்டம் அப்படின்னு பார்க்கப்படுது. அண்டத்தில் அண்டத்தை பார்த்தாச்சு, அடுத்து பிண்டத்தில் பிண்டம் பார்க்கணும்ல. பிண்டத்தில் பிண்டம் அப்படின்னா நம்முடைய உடம்பு தான் பிண்டம். இந்த பிண்டத்துக்குள்ளேயே இன்னொரு பிண்டம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, இந்த உடம்புல கழுத்துக்கு கீழே, கழுத்தை கண்டம்பாங்க, இந்த கண்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதியானது பிண்டத்தில் பிண்டம் அப்படிங்கிறாங்க. இந்த கழுத்துக்கு மேல இருக்கக்கூடிய அந்த தலைப்பகுதிய பிண்டத்தில் அண்டம் அப்படிங்கிறாங்க. எப்படி அந்த பறந்து விரிஞ்ச அண்டத்துல ஆகாயமானது அண்டத்தில் அண்டமாக இருக்குதோ, அது மாதிரி இந்த உடம்புல முக்கிய உறுப்பாக இருக்கக்கூடிய தலையானது பிண்டத்தில் அண்டமாகவும், தலைக்கு கழுத்துக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதியானது பிண்டத்தில் பிண்டமாகவும் பார்க்கப்படுது. சித்தர் பெருமக்களால இந்த பறந்து விரிஞ்ச அண்டத்தினுடைய ஒரு பாகமாகத்தான் பிண்டமாக மனிதர்கள் இருக்காங்க அப்படிங்கிற இந்த உயர்ந்த கோட்பாடுல நமக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். இது போக இன்னமுமே சித்தர்கள் நம்முடைய உடம்ப எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னு நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துருப்பாங்க. சில நூல்கள் சில தத்துவங்களை பார்க்கும்போது உடம்புக்கு நீ உடம்பு மேல நீ அக்கறை செலுத்தாம ஆன்மீக பயணத்துல ஆன்மாவுக்கான தூய்மைய ஆன்மாவுக்கான விடுதலைய மட்டும் தேடி போங்கம்பாங்க. ஆனா சித்தர்களுடைய வழிபாட்டு முறையில நிறைய இடங்கள்ல காய சித்தி, உடம்ப பேணி உடம்ப பாதுகாத்து வந்து அது வழியாக இறைவனை காணணும் அப்படிம்பாங்க. இப்படி இந்த உடம்ப பேணி காத்து காய சித்தி அடைகிறதுக்கு சித்தருடைய ஒரு பாடல் இருக்கு. கூறுவேன் தேகமது என்னவென்றால், குருவரனே எலும்புதனை காலாய் நாட்டி மாறுபடா எலும்புக்கு துவாரமிட்டு வன்மையுடன் நரம்பினால் வலித்து கட்டி தேறுதலாய் ரத்தமதை உள்ளே ஊற்றி தேற்றமுடன் அதன் மேலே தோலை மூடி ஆறுதலாய் வாயுதனை உள்ளடக்கி அப்பனே தேகமென்ற கூறுண்டாச்சே அப்படின்னு நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய எலும்புல இருந்து நரம்புல இருந்து ரத்தத்துல இருந்து தோலுல இருந்து உடம்புக்குள்ள பாயக்கூடிய வாயுக்கள்ல இருந்து எல்லாத்த பத்தியும் விவரமாக சித்தர்கள் நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. இந்த சித்தர்களுடைய வழிபாட்டு முறையில இறைவனை எப்படி அடையணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பின்னால இன்னும் நிறைய தகவல்களை பல வீடியோக்கள்ல பார்க்க போறோம். இந்த சேனல்ல ஏற்கனவே சித்தர்களுடைய வரலாறு அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோக்கள் போடப்பட்டிருக்கு. அந்த வீடியோக்களை எல்லாம் நீங்க இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னு சொன்னா இந்த வீடியோவுடைய கடைசியில அதுக்கான பிளேலிஸ்ட் கொடுக்குறேன், அதெல்லாம் பாருங்க. நம்ம பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுல ஏகப்பட்ட சித்தர்களுடைய வரலாறுகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும்.
ஒரு சாதாரண மனுஷனுக்கு புரிய வைக்கிறதுக்காக சித்தர்கள் மட்டுமில்லாம நம்முடைய பழைய புராணங்கள்லையும் உடம்ப பத்தின ஒரு தெளிவான புரிதலானது மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஈரேழு பதினாலு லோகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அதல விதல சுதல நிதல தராதல ரசாதல பாதாள பூலோக புவர்லோகம் ஸ்வர்கலோகம் மகாலோகம் ஜனலோகம் தபோலோகம் சத்தியலோகம்னு பதினான்கு லோகங்கள் இருக்குது அப்படிம்பாங்க. இந்த பதினான்கு லோகங்களையும் நம்மோட உடலோடையே சேர்த்து புராணத்துல குறிப்பிட்டு போயிருக்காங்க. உள்ளங்காலானது, மனிதனுடைய உள்ளங்காலானது அதலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பாதாளத்தையும், கணுக்காலானது விதலம்னு சொல்லப்படக்கூடிய பாதாள லோகத்தையும், முழங்காலானது சுதலம்னு சொல்லப்படக்கூடிய பாதாளத்தையும், அதுக்கு மேல இருக்கக்கூடிய பகுதியானது நிதலத்தையும், தொடை பகுதியானது தராதலத்தையும், ஆசனவாய் பகுதியானது ரசாதலத்தையும், நம்முடைய இடைப்பகுதியானது பாதாளத்தையும், நாபி பகுதியானது பூலோகத்தையும், வயிற்று பகுதியானது புவர்லோகத்தையும், நம்முடைய இதயமானது சொர்க்கலோகத்தையும், தோள்பட்டைகளானது மகாலோகத்தையும், நம்முடைய முகமானது ஜனலோகத்தையும், நெற்றியானது தபோலோகத்தையும், தலையானது சத்தியலோகத்தையும் குறிக்கும்படியாக பதினான்கு லோகங்களோடு உடல்களையெல்லாம் ஒப்புமைப்படுத்தி நம்முடைய புராணங்கள் நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லுது. இது போக நவ கிரகங்களை ஒப்புமைப்படுத்தியும் நம்முடைய உடலோடு பொருள்கள் பேசப்படும். இப்படி நம்முடைய பழம்பெரும் சாஸ்திரங்கள்ல இருந்தும் அறிவியல் பூர்வமாகவும் உடலோடு தொடர்பு பட்டு நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் தாண்டி நம்ம எல்லாருக்கும் தெரியும், அகம் பிரம்மாஸ்மி, நானே பிரம்மம் அப்படின்னு வேத வாக்கு இருக்கு. இப்படி அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த பொருளை நம்ம இப்படித்தான் புரிஞ்சுக்கிறணும். அகம்னு சொல்லப்படக்கூடியது பிண்டம், நான் தான் அகம், பிரம்மாண்டத்தோடு நான் தொடர்பு பட்டவன், இந்த அண்டத்தோடு பிண்டமாக இருக்கக்கூடிய எனக்கும் தொடர்பு இருக்கு, இந்த அண்டத்தினுடைய பகுதியாக நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும் விதமாகத்தான் இந்த அகம் பிரம்மாஸ்மி சொல்லப்பட்டுச்சு. நான் கடவுள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம்னு சொன்னா, கடவுளானது பிரபஞ்சமானால் பிரபஞ்சத்துடைய ஒரு பகுதியாக பிரபஞ்சமே என்னுடைய உடலுக்குள்ள இருக்கு அப்படிங்கிற தத்துவமானது அகம் பிரம்மாஸ்மியில நமக்கு கொடுக்கப்பட்டுச்சு. இது மாதிரி சித்தர்களுடைய வழிபாட்டு முறைகள், நம்முடைய முன்னோர்களுடைய வழிபாட்டு முறையிலிருந்து எப்படி ஆண்டவனை அடைகிறது அப்படின்னு பின்னால பல வீடியோக்களை இந்த சேனல்ல எதிர்பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. சித்தர்கள் முறையில் இறைவனை அடைகிறதுக்காகவே ஒரு தனி பிளேலிஸ்ட்டை இந்த சேனலை கிரியேட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.